வணக்கம் மாணவர்களே, இன்று பதினோராம் வகுப்பு வேதியியல் அலகு ஒன்றில் வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். இதில் உள்ள ஆக்சினேற்ற எண் முறையில் வினையை சமன் செய்க. கொடுக்கப்பட்ட வினை கொடுத்துருக்காங்க. Ferrous sulphate, potassium permanganate, sulphuric acid, ferric sulphate, manganese sulphate. சரியா? இதெல்லாம் ரியாக்ட் ஆகி வினை புரிஞ்சு என்னென்ன கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ferric sulphate, manganese sulphate, potassium sulphate, நீர் மூலக்கூறு. சரியா? நாலு விளை வினை விளை பொருட்களை கொடுக்குது. இது எல்லாமே வினைப்படு பொருட்கள். சரியா? இப்போது அந்த ஆக்சினேற்ற எண் முறைனா ஃபஸ்ட்டு இது ஒரு சேர்மம். இந்த சேர்மத்தில் எந்த எலமெண்ட்டு, அதாவது எந்த தனிமம் ஆக்சினேற்றம் அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்இ தான். அதனுடைய ஆக்சினேற்ற எண்ணை கண்டுபிடிக்கணும். இதில் கேஎம்என் போரில் எது ஆக்சினேற்றம், அதாவது எது ஒடுக்கம் அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா மேங்கனீஸ். சரியா? இதை தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதே மாதிரி இந்த ரெண்டு எலமெண்ட்டும் இங்கே வருது. இது என்னாகும்? ஒடுக்க ஆக்சினேற்றம் அடையுது. சரியா? மேங்கனீஸுங்கிறது என்னாகுது? ஒடுக்கம் அடையுது. இப்போ இந்த நாலு காம்பவுண்டும், அதாவது நாலு சேர்மத்துக்கும் நம்ம ஆக்சினேற்ற எண்ணு கண்டுபிடிக்கணும். இப்போ அயனுக்கு கண்டுபிடிக்கணும். இதில் முத எஃப்இஏ எக்ஸுன்னு வச்சுக்கோங்க. சரியா? சல்பருக்கு நமக்கு தெரியும் எத்தனை சல்பர் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. அதனுடைய ஆக்சினேற்ற எண்ணு ஆறு. சல்பேட்டில் அதனுடைய ஆக்சினேற்ற எண்ணு ஆறு. இப்போ நாலு ஆக்சிஜன் இருக்குது. ஆக்சிஜனோட ஆக்சினேற்ற எண்ணு என்னது? மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. டோட்டல், அதாவது மொத்த ஆக்சினேற்ற எண்ணு ஜீரோ. இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா நமக்கு ஜீரோ கிடைக்கும். அப்போனா சல்பரோட ஆக்சினேற்ற என்னன்னு என்னன்னு தெரியணும், ப்ளஸ் சிக்ஸு. ஆக்சிஜனோட ஆக்சினேற்ற என்னன்னு தெரியணும், மைனஸ் டூ. இது தெரிஞ்சால் நம்ம இதை கண்டுபிடிச்சிடலாம். சரியா? சரி, இப்போ எக்ஸு ப்ளஸ் சிக்ஸு இதை மல்டிபிள் பண்ணால் என்ன ஆகும்? மைனஸ் எயிட்டு ஈக்குவல் டு என்னது? ஜீரோ. சரியா? இது ரெண்டையும் நம்ம கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? X is equal to minus ரெண்டு equal to zero, X is equal to ரெண்டு ப்ளஸ் ரெண்டாக கிடைக்கும். எக்ஸ் மைனஸ் ரெண்டு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ரெண்டு. அப்போனா அயனோடைய ஆக்சினேற்ற எண் என்னது இந்த இடத்துல? ப்ளஸ் ரெண்டு. மேங்கனீஸுக்கு இதே மாதிரி தான் பார்க்கணும். அப்புறம் ஆக்சிஜனோட ஆக்சினேற்ற என்னன்னு என்னன்னு தெரியும், மைனஸ் டூன்னு தெரியும். பொட்டாசியத்துக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். பொட்டாசியத்தோட ஆக்சினேற்ற எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று. சரியா? இது தெரிஞ்சால் நமக்கு போதும். ரெண்டு தனிமத்தோட ஆக்சினேற்ற எண் தெரிஞ்சால் தான் மூணாவது தனிமத்தோட ஆக்சினேற்ற எண்ணை நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரியா? இப்போ பொட்டாசியம் எத்தனை அணு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அதனுடைய ஆக்சினேற்ற எண் ஒன்று, ஒன்று இன்ட்டு ஒன்று. சரியா? அடுத்து மேங்கனீஸை எக்ஸுன்னு வச்சுக்கோங்க.
ஆக்சிஜன் எக்ஸுடைய ஆக்சினேற்ற எண் முதல் எண்ணிக்கை நாலு இருக்குது, அதனுடைய ஆக்சினேற்ற எண் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. சரியா? இப்போ ஒன்று ப்ளஸ்ஸு எக்ஸு மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ. இதுலேருந்து இதை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? X is equal to minus seven, X equal to plus seven கிடைக்கும். X equal to plus seven. அப்புறம் பொட்டாசியத்தோட ஆக்சினேற்ற எண் ப்ளஸ்ஸு ஏழு. சரியா? இந்த ப்ளஸ்ஸு ஏழுங்கிறது இந்த இடத்துல என்னதான் மாறி இருக்குன்னு பார்க்கணும். அப்போ நான் மேங்கனீஸை என்னதான் வச்சுக்கணும்னா எக்ஸாக வச்சுக்கோங்க. சல்ஃபருக்கு ஆக்சினேற்ற எண் தெரியும், ஒன்று இன்ட்டு சிக்ஸு. ஒரு ஆட்டம் தானே இருக்குது சல்ஃபரு, அது ஒன்று போட்டோம். அதனுடைய ஆக்சினேற்ற எண் ஆறு. இங்கே நாலு இருக்கா? ப்ளஸ்ஸு நாலு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. சரியா? நாலுங்கிறது அணு, ஆக்சிஜன் அணு, அதனுடைய ஆக்சினேற்ற மைனஸ் ரெண்டு. சரியா? மைனஸ் ரெண்டு போட்டோம். இப்போ எக்ஸு ப்ளஸ் ஆறு மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ. சரியா? எக்ஸ் இதுலேருந்து இதை கழிச்சோம்னா என்ன ஆகும்? மைனஸ் ரெண்டு equal to zero, X is equal to ரெண்டு. இப்போ மேங்கனீஸோட ஆக்சினேற்ற எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு ரெண்டாக கிடைக்கி. சரியா? இப்போ அயனுக்கு இதே மாதிரி தான் நம்ம பார்ப்போம். அயனுடைய ஆக்சினேற்ற எண் என்ன கிடைக்கும்? ப்ளஸ் த்ரீன்னு கிடைக்கும். சரியா? நீங்கள் வேணால் போட்டு பார்த்துக்கோங்க. நம்ம சல்ஃபர் இதெல்லாம் தெரியுதுல்ல, வேணால் ஒரு தடவை நம்ம அதையும் பார்த்துருவோம். அயனை என்னதான் வச்சுக்கணுங்க, எஃப் டூன்னு இருக்குல்ல, அதனால் டூ எக்ஸுன்னு வச்சுக்கோங்க. சல்ஃபர் இருக்குது, சல்ஃபருக்கு இந்த இடத்துல ப்ராக்கெட்டில் த்ரீ இருக்குது, அந்த த்ரீயை முன்னாடி போட்டுக்கோங்க. இப்போ சல்ஃபரு, சல்ஃபரோட ஆக்சினேற்ற எண் நமக்கு தெரியும் ஒன்று தான் இருக்குது. அதனுடைய ஆக்சினேற்ற எண் என்னது? ஆறு. ப்ளஸ்ஸு ஆக்சிஜன் நான்கு இருக்குது, அதனுடைய ஆக்சினேற்ற எண் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ டூ எக்ஸுன்னு போட்டுக்கோங்க. இந்த த்ரீ அப்படியே வச்சுக்கோங்க. மல்டிபிள் பண்ணால் ஆறு, இதை மல்டிபிள் பண்ணால் மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ. சரியா? இப்போ X two X equal to plus, அந்த மூணு அப்படியே வச்சுக்கோங்க. கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. ரெண்டு எக்ஸு மல்டிபிள் பண்ணால் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ டூ எக்ஸ் இருக்கா, டூ எக்ஸு ஆறு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆறு, அடித்தோம்னா என்ன கிடைக்கும்? த்ரீ தான் கிடைக்கும். அப்போனா X equal to three, X equal to three. சரியா? அதான் என்னது Fe three plus, Fe two ப்ளஸோட ஆக்சினேற்ற எண் ப்ளஸ் த்ரீ. அப்படின்னா எஃப்இ டூ ப்ளஸ்ஸுங்கிறது எஃப்இ த்ரீ ப்ளஸ்ஸாக மாறிருக்கு. சரியா? எஃப்இ செவன் ப்ளஸ்ஸுங்கிறது எஃப்இ டூ ப்ளஸ்ஸாக மாறிருக்கு. சரியா? செவன்கிறது அப்போனா இதோடைய இது வந்து என்ன ஆயிருக்கு? இந்த இடத்துல ஒடுக்கம் அடைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இது என்ன ஆயிருக்கு? ஆக்சினேற்றம் அடைஞ்சிருக்கு. இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கிடணும். எது ஆக்சினேற்றம்? இதுதான் ஆக்சினேற்றம். ஆக்சி நேற்றம். சரியா? ஆக்சினேற்றம் யா வேணா போட்டுக்கோங்க. சரியா? இது வந்து என்னது? ஒடுக்கம். ஒடுக்கம்னா என்னது? ஆக்சினேற்ற நம்பரு குறைந்தது. ஆக்சினேற்றம்னா ஆக்சிடேஷன் நம்பரு அதிகமாகுதல். சரியா? இப்போ டூ ப்ளஸ்ஸு த்ரீ ப்ளஸ்ஸாக மாறி இருக்குது. திரும்ப இந்த ஒரு ஈக்குவேஷனை எழுதுங்க, பொறுமையாக எழுதுங்க. என்னென்ன? ஃபெரஸ் சல்ஃபேட் எஃப்இஎஸ்ஓ ஃபோர், அடுத்து என்ன இருக்குது? பொட்டாசியம் பெர்மாங்கனேட், அடுத்து ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர், அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்கள், எஃப்இஎஸ்ஓ ஃபோர் த்ரைஸ் இங்கே டூ, அடுத்து ப்ளஸ் போட்டுக்கோங்க. என்னென்ன இருக்குது? மேங்கனீஸ் சல்ஃபேட்டு, அடுத்து பொட்டாசியம் சல்ஃபேட்டு, அடுத்து ஹெச் டூ ஓ. இதை சமப்படுத்தணும், சமன்படுத்தணும். சரியா? சரி, இப்போ சமன்படுத்துறதுக்கு முதல் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆக்சினேட்டு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம். இது டூ ப்ளஸ்ஸு, இது செவன் ப்ளஸ்ஸு, அதான் மேங்கனீஸு. இந்த எலமெண்ட்டு தான் என்ன ஆகுது? ஆக்சினேற்றம் அடையுது. அதான் அதுக்கு மட்டும் பார்க்கும். மித்த இங்கே என்ன சல்ஃபருக்கு ஆக்சினேற்றம் என்ன அதே இதுதான் எனது ப்ராடக்ட் சைடும் இருக்கும். சரியா? அதனால் மித்த எலமெண்ட்டை நம்ம பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இதுக்கு ஃபைவ் ப்ளஸ்ஸு. சரியா? இப்போ ஒடுக்கம் எது ஆக்சினேற்றம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த எஃப்இ டூ ப்ளஸ் இருக்குது, இங்கே த்ரீ ப்ளஸ் இருக்குது, ரெண்டுக்கும் உள்ள எலக்ட்ரான் டிஃப்ரென்ஸு, எலக்ட்ரான் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலக்ட்ரான் தான். சரியா? இங்கே செவன் ப்ளஸ் இருக்குது, இங்கே five plus, sorry two plus தான் இது. சரியா? இரண்டு டூ ப்ளஸ்ஸு, இங்கே டூ ப்ளஸ் இருக்குது. எலக்ட்ரான் வித்தியாசம் பாருங்கள், செவன் மைனஸ் டூ அல்லது டூ மைனஸ் செவன். சரியா? எதுனாலும் போட்டுக்கோங்க. எலக்ட்ரான் டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? அஞ்சு தான். சரியா? இப்போ நம்ம ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கிடணும், எத்தனை எலக்ட்ரான்களை இது இழக்குது. இப்போ இது ஒரு அணு இருக்குது, ஒரு எலக்ட்ரானை இழக்கும். ஆனால் இங்கே எத்தனை அணு இருக்குது? டூ இருக்குது, எஃப்இ டூ இருக்குது. அப்புறம் எத்தனை எலக்ட்ரானை இது இழந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எலக்ட்ரானை இழந்திருக்கும். அதனால் இதை ரெண்டால் பெருக்குங்க. ஒரு அணு இருந்தால் ஒரு எலக்ட்ரான் தான் இழக்கும். இங்கே டூ இரண்டு அணு இருக்கிறதுனால இது எத்தனை எலக்ட்ரானை இழந்திருக்கணும்? ரெண்டு எலக்ட்ரானை இழந்திருக்கணும். சரியா? சரி, இப்போ இது ரெண்டு எலக்ட்ரானை இழந்திருக்குன்னா இப்போ ஒரு அணு வந்து ரெண்டு எலக்ட்ரானை இழந்திருக்கு. சரியா? இது எத்தனை எலக்ட்ரான் இழந்திருக்கு? ஐந்து எலக்ட்ரான்களை இழந்திருக்கு. இப்போ ரெண்டு சமப்படுத்தணும், ஐந்தையும் ரெண்டையும் நம்ம சமன்படுத்தணும். சரியா? இங்கே அஞ்சு இருக்குன்னா அஞ்சை ரெண்டால் இந்த கிராஸில் பெருக்கணும்னா அஞ்சை ரெண்டால் பெருக்குனா பத்து வருதா?
அதே மாதிரி இங்கே இந்த அணு வந்து ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. F E two plus F E three ப்ளஸ்ஸாக மாறுது. சரியா? அதனால் இங்கே டூ போட்டுக்கோங்க. டூ போட்டால் மொத்தம் எத்தனை எலக்ட்ரான் ஆச்சு? பத்து எலக்ட்ரான் ஆச்சு. இங்கே எத்தனை எலக்ட்ரான் ஆச்சு? ரெண்டு ஆச்சு. இப்போ ரெண்டால் பெருக்கல ஐந்து எலக்ட்ரான் வித்தியாசம் வருதா? இங்கே டூ ப்ளஸ், இங்கே செவன் ப்ளஸ். எத்தனை எலக்ட்ரான் வித்தியாசம்? ஐந்து எலக்ட்ரான் வித்தியாசம். இப்போ ரெண்டால் பெருக்கினோம்னா இந்த இடத்துல ரெண்டு போட்டோம்னா இந்த ரெண்டுங்கிறது என்னதான் மாறிடும்? சரியா? ரெண்டால் பெருக்கல அஞ்சுங்கிறது வித்தியாசம், அஞ்சுங்கிறது என்னதான் மாறிடும்? பத்தாக மாறிடும். அதே மாதிரி இங்கே ஒன் ப்ளஸ் இருக்குது, இங்கே த்ரீ ப்ளஸ் இருக்குது. எலக்ட்ரான் வித்தியாசம் வந்து ஒரு எலக்ட்ரான் தான் வித்தியாசம். இந்த பத்தால் பெருக்கலை என்ன வரும்? பத்து எலக்ட்ரானை இது இழந்திருக்கு. சரியா? அப்புறம் இங்கே கிராஸ் பண்ண மல்டிபிள் பண்ணுங்கள். எதால் பெருக்கணும்? பத்தால். சரியா? இங்கே பத்து போட்டிருக்கோம். சரியா? இங்கே பத்து போட்டிருக்கோம். இங்கே என்ன போடுதோம்? ரெண்டால் பெருக்குதோம். அதுக்காண்டி தான் இங்கே ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுதோம். சரியா? இப்படி மல்டிபிள் பண்ணுதோம். இங்கே ரெண்டு ஆட்டம் இருந்தனால இங்கே ரெண்டுன்னு போட்டாலே நமக்கு சரியாக போகும். இருந்தாலும் நம்ம இந்த வித்தியாசம் இழக்கப்படும் ஏற் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் ஏற்கப்படும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் சமம். இங்கே அஞ்சு ப்ளஸ் இருக்குது, ரெண்டால் பெருக்கணும்னா பத்து எலக்ட்ரான், பத்து எலக்ட்ரான். இந்த டிஃப்ரென்ஸை தான் சொல்லுதேன். சரியா? இங்கே ரெண்டு ப்ளஸ் இருக்குது, மூணு ப்ளஸ்ஸாக மாதிரி இருக்குது. அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் இழந்திருக்கு. பத்தால் பெருக்குனா பத்து எலக்ட்ரானை இழந்திருக்கும். சரியா? இது ரெண்டால் பெருக்குனா எத்தனை? பத்து எலக்ட்ரான் வந்து இங்கே என்ன இருக்கும்? ஏற்றிருக்கும். பத்து எலக்ட்ரானை ஏற்றிருக்கும். சரியா? இது இழந்திருக்கும். ரெண்டு சமமாக இருக்கணும். சமமாக இருக்கிறதுனால இல்லை மல்டிபிள் பண்ணணும். சரியா? இப்போ பத்து இங்கே ரெண்டு, பத்து ரெண்டு வந்துருச்சு. அடுத்து நம்ம அயன் பார்க்கணும். அயன் வந்து இங்கே பத்து இருக்கா? இங்கே ரெண்டு எலக்ட்ரான் தானே இருக்குது, ரெண்டு ஆட்டம் தானே இருக்குது. இங்கே அஞ்சு போட்டால் என்ன ஆயிரும்? பத்தாயிரம். சரியா? இங்கே டூ கேஎம்என்ஓ ஃபோர், எம்என்கிறது எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. இங்கே ஒன்று தான் இருக்குது. அதனால் இங்கே டூ போட்டுருவோம். சரியா? டூ கே, கேங்கிறது இங்கே கே டூவாகவே வந்துருச்சு. சரியா? அதனால் இதோடு நிறுத்திடுவோம். இப்போ நம்ம சல்பரை கவுண்ட் பண்ணி ஆகணும். சல்பர் எத்தனை ஆட்டம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு, இங்கே மூணு இருக்குது. ஐ மூணா பதினஞ்சு, மொத்தம் பதினஞ்சு சல்பர் ஆட்டம் இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு, ரெண்டால் பெருக்குனா ரெண்டு, பதினேழு, இங்கே ஒரு ஒன்று, மொத்தம் பதினெட்டு எஸ் இந்த இடத்துல இருக்குது. அதாவது வினை விளை பொருளில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சல்பர் பத்து தான் இருக்குது. சரியா? மீதம் எட்டு வரணும். இங்கே பதினெட்டு இருக்குல்ல, இந்த எட்டு எங்கே சல்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் சல்பர் இருக்குது. அந்த எட்டால் இங்கே பெருக்கிறங்க. சரியா? Eight H two S O four. ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லியிருப்பாங்க, நம்ம ஒரே ஸ்டெப்பில் நான் இப்போ சொல்லியிருந்தேன். அது பிறகு நம்ம ஆக்சிஜன் ஹைட்ரஜனை தான் பார்க்கணும். இங்கே ஹைட்ரஜன் எத்தனை இருக்குன்னு பாருங்கள், எட்டு இருக்குது, பதினாறு. சரியா? எயிட் ரெண்டா பதினாறு, பதினாறு இருக்குன்னா இங்கே பதினாறு வரணும்னா இங்கே எட்டால் பெருக்குனா போதும். சரியா? இப்போ வினையை ஃபுல்லாக சமப்படுத்தியாச்சு. நீட்டாக நம்ம எழுதுனா போதும். பத்து எஃப்இ எஸ்ஓ ஃபோரு, ரெண்டு கேஎம்என் ஓ ஃபோர், எட்டு ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரு என்னென்ன கிடைக்கி? அஞ்சு F E S O four thrice plus two M N S O four K two S O four அடுத்து எட்டு ஹெச் டூ ஓ. இதோட வினையை சமன்படுத்தி ஒரு தடவை எழுதிட்டா போதும். சரியா? இந்த இடத்துல மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிடணும், எதனால் இந்த டூவால் பெருக்குதோ எதனால் பத்தால் பெருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். எதனாலனா வினையை வினையில் இழக்கப்படும் எலக்ட்ரான்கள் எண்ணிக்கையும் எண்ணிக்கையும் ஏற்கப்படும் எலக்ட்ரான்கள் எண்ணிக்கையும் சமம். இதைத்தான் நம்ம சொல்லுதோம்.